தேங்காய் தொலிச்சு தாருங்க. அது ஓடுது. தொலிச்சு தாருங்க. நீ என்னத்தையும் கேட்பியா இல்லை? வெட்டு நான் பொறுத்து. நீயா நானா? உனக்க தேங்காய் தொலிச்சக்கு பெரும் பாடு. தொலிச்சு கேட்டு தொலிச்சது. இந்த இவ்வளோ இடத்த இனி எடுக்க பச்சை இருக்காத. இப்படிதான் வயலங்கரையில் கிடந்த வெட்டி கொண்டு போகும். இதில் வச்சு ஒரு வெட்டு வெட்டு அப்பா. அப்பா, அதையும் எடுக்கணும். ஒன்று எடுத்து, ஒன்று எடுத்தாச்சு. இனி ஈஸியாக வரும் அடுத்தடுத்து. முதல்ல ஒன்று அடிக்கிறதாங்க கஷ்டம். நிற்கிற மிச்சம் இல்லை. அப்பா, தொலிச்சு தாருங்க. ஒன்று எடுத்த டயர்டான தொலிச்சு தாருங்க. இருந்து வேடிக்கை பார்த்து வந்திருக்கிறத பாருங்க. தொலிச்சு தாருங்கன்னு தின்னுங்க மட்டும் வருவியா இல்லை? எனக்கு இருக்கணும். தொலிச்சு கேட்டால் தொலிச்சு தரேன். உனக்கு நாளையில் கேட்டேன். பச்சைங்க நானே பட்ட பட எடுத்திருப்பேன்டா. குஷியாக இருக்கணும். நான் தொலிப்பேன், தொலிச்ச மாட்டேன். வா வா வா. தொலிச்சு தாருங்க, இன்னும் முடியாது.
இந்த இடம் எல்லாம் நோவுது. தொளிச்சு தாருங்க. நீ வருவியா வர மாட்டியா? வரலன்னா உன் பேச்சு கா கா. அப்பா. பாதி தொளிச்சேன், பாதி இனி உங்களுக்கு. சரியா? இந்த பாதி தொளிச்சிட்டேன். எங்கதான் எனக்கு கூட்டு வச்சு தர, இல்லைன்னா என்ன தின்ன கொண்டு தர மாட்டேன். தின்ன கிணத்தை வேணும்னா மரியாதைக்கு தொளிச்சு தருங்க. தொளிச்சு தாருங்க. முடியல, உண்மையில முடியலையே. சவரி பலமா இருக்கு. கை எல்லாமே இருங்க, செவுத்து இருக்குது, அப்படியே விரைச்சு. அதான் உங்கள்ட்ட தொளிச்சு கேக்கேன், தொளிச்சு தாருங்க. சவரி பாடு. அது இட்டு வேலை காட்டியது காணுங்க. தொளிச்சுன்னு தரலைங்கி. அதான் படபட அவ கஷ்டப்பட்டு தொளிச்சு, நம்ம படபட இப்ப பார்க்கல, அதை இட்டு வேலை காட்டு. உனக்கு அப்பா, எனர்ஜி எல்லாம் போச்சே. எத்தனை கொத்து கொத்தி இருக்கு, எங்கிலும் அது இறுவி பிடிச்சிருக்கு, இறுவி இறுவி பிடிச்சிருக்கு. வா வா. காணும். தேங்காய் கிட்ட இருந்து மல்லு கட்டுந்துருக்கே, வந்து தொளிச்சு தரணுமா? அப்பா. நீ அதில் இருக்கட்டு. அப்பா, இப்பவே கண்ணை கட்டுது. நங்குறது, நங்குறது. எத்தனை துண்டு வந்திருக்கு? அஞ்சு எடுத்துருக்கு. இன்னும் எத்தனை வருமா? இல்லை, பலமா இருக்கு. ஐயோ. இவ்வளோ ரெண்டு துண்டு இருக்கு. அம்படத்தையும் எடுத்தாருங்க. உண்மையில முடியல. இந்த இடம் நல்ல பலமா இருக்கு. எடுத்தாருங்க.
இப்படி கட்டியா இருக்கு. அசையுது, ஒண்ணும் அசையல, அப்படியே இருக்கு. அந்த இடம் கூட மாறியாச்சு. நான் தொளிச்ச தொளியில தேங்காய் கீறி தேங்காய் வெள்ளம் வெளியே வருது. இதுக்கு தான் உங்கள்ட்ட முதல்ல கேட்டேன். இந்த இடத்துல தேங்காய் கீறியாச்சு. கீறி உள்ள இருந்து தேங்காய் வெள்ளமும் வெளியே வருது. அந்த அளவிட்டு கீறி இருக்கு. கீறியாச்சு. இது ரெண்டா அடிச்ச முடியாது. ஐயோ. தேங்காய் உடைஞ்ச போறோம். சவரி கிளவி வராதத பாரு. வா, ஒரு வெள்ளம் எல்லாம் வெளியே போகுது. தேங்காய் உடைந்து விட்டது. அதுக்கு தான் ஆரம்பத்திலேயே உங்கள்கிட்ட தொலிச்சு தருங்கன்னு கேட்டேன். நீங்க தொலிச்சு தந்திருப்பி தேங்காய் வெள்ளத்தை கூட தேங்காய் அழகா உடைச்சு எடுத்துருக்கலாம், எடுத்துருக்கலாமா? இப்போ தேங்காய் வெள்ளம் இல்லையே. ஒரு மடக்கு தேங்காய் வெள்ளம் குடிச்சிருக்கலாம், குடிச்சிருக்கலாம். எல்லாம் போச்சு. நல்ல இனிப்பா இருக்கு. பாங்க ஹண்டு, சும்மா தேங்காய் தெளிச்ச அந்த இடத்துல.
மக்களே, இது தேங்காய் தொலி வந்து ஒன்றும் சொல்ல, தேங்காய் உணக்க தேங்காய் பெரும்பாடு, அதான் இப்படி ஆனது. அல்லாத தேங்காய் தொளிச்ச தெரியும். நான் தேங்காய் தொளிச்ச வீடியோ எல்லாம் போட்டிருக்கல, நீங்க பாத்தியா இல்ல? அதனால என்ன தேங்காய் தொளிச்ச தெரியாதுன்னு யாரும் இதை பார்த்து எடை போடாதுங்க. இது பயங்கர கட்டமா இருக்கு. அதுல தான் இச்சு கொத்து கொத்து கொத்துனதுல தான் இந்த இடம் கீறி வந்து. நம்ம தேங்காய் வெள்ளத்தை எப்படி தீனாக்கல, இது கஷ்டம். எல்லாரும் தொண்டை எடுப்பாங்க. நான் உள்ள இருக்க தேங்காய் கீறி வெள்ளத்தை எல்லாம் கீழே ஆக்கியிருக்கு. வெள்ளமும் போச்சு, வடை போச்சே, வடை போச்சே. அப்பா, அது என்ன அது என்ன விட்டு இறுவி இருக்கும். நான் விடல. இன்னும் நான் கொத்தி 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 உன்னை மண்டை கொத்தி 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 உன்னை நான் எடுக்க விட மாட்டேன். தேங்காய் போனாலும் பரவாயில்ல, நீ அப்படி எனத்து பிலங்காட்டி நான் பார்க்கணும். நீ நான் பார்ப்போம். கிட்டத்தட்ட அரை மணிக்கூர் நீ என்னட்ட மல்லு கட்டு வந்திருக்கிய. அம்மா. ஓ, அப்பாடா, கொத்துனதுக்கு வந்து. அப்பா, நீ நேரானி என்னது, நான் நேரானி. அடுத்தது வெள்ளம் போச்சே. அப்பா, இனி இங்க ஒழுங்கா வருவியா? இனி இங்க ஒழுங்கா நீ வருவியா? அப்பா, கையெல்லாம் சுளுத்துரு. குளிச்சாச்சு. அப்பாடா, சவரு இந்த பலமா இருக்குது இந்த தேங்காயில. சின்ன தேங்காயா இருக்கணும். அப்பா. நல்ல தேங்காய், அதை நான் நாராயிடுச்சு. தேங்காய் உடைச்சவே வேண்டாம், தொண்டையிலே உடைச்சு வந்து தேங்காய். அந்த அளவுக்கு நம்மகிட்ட தொளிச்சிருக்கு. அப்பா. இந்த வீடியோ போடாதுங்க, நான் சும்மா இருந்து தொளிச்சுதாக்கும். அடுத்து எல்லாரும் நினைப்பினம், இவ ஒரு தேங்காயை இந்த பாடுபடுத்தியா அப்படி நினைப்பினம் பார்த்தது. மக்களே, இந்த இது தேங்காய் உடைச்சக்கு வந்தேனா, அவியல்கிட்ட உடைச்சு கேட்டேன், உடைச்சு தரல. நான் சும்மா உடைச்சு உடைச்சிருந்தேன். நான் பாட்டுக்கு உடைச்சு உடைச்சிருந்தேன். அவிய வீடியோ எடுத்தது நான் காணவே இல்லை மக்களே. நம்ம ஒரு தேங்காய் உடைச்சம்பா, தேங்காய் தொளிச்சம்பா முழுசா வரும். நமக்கு தேங்காய் இது அப்படியே நீ இப்படியே வச்சு அப்படியே ஒரு பொம்மை போல செய்து வைப்பீங்களா? நம்ம கடையில் பார்த்துருக்குல்ல, குரங்கு பொம்மை தானே இப்படி இருக்கும் தொண்டோட, அப்படி தொண்டோட வந்து இந்த ஷேப்பில் தான் இருக்கு. அது இப்படி வந்து அதே ஷேப்பில் எனக்கு கிட்டுச்சு. அப்போ எனக்கு கையில் கைவண்ண கலையெல்லாம் இருக்கு பத்தியலா? ஒரு தேங்காய் தொளிச்சு போய் ஒரு இருக்கு, ஒரு தொண்டு இருக்கு. அதை மேலே வச்சு நங்குரு நங்குரு புங்குரு நங்குரு புங்குரு நங்குரு புங்குரு நங்குரு புங்குருன்னு கொத்த. சிரட்டை உடையாத. நல்ல சவரி பலமா இருக்கு. இந்த ஒண்ணு அது எடுத்தாரு. நங்குரு புங்குரு நங்குரு புங்குரு நங்குரு புங்குரு ஹே. நங்குரு புங்குரு நங்குரு புங்குரு நங்குரு நங்குரு புங்குரு நங்குரு. அப்பாடா, ஒரு வழியா தேங்காய் தொளிச்சாச்சு. தேங்காய் வெள்ளம் தான் போச்சு. அது இருந்திருப்பி போன எனர்ஜி எல்லாம் திரும்ப வந்திருக்கும் தேங்காய் வெள்ளத்தில். இது வெள்ளமும் போச்சு. இல்லை, அசிங்கமாக இருக்கு. தேங்காய் தொளிச்சாச்சு. உங்கள்கிட்ட தொளிச்சுதா தொளிச்சுதான்னு எத்தனை தடவை கேட்டு கேட்டிருந்தேன். நீங்கள் பார்த்து ரசிச்சிருந்துருந்தியா இல்லை? ஆனால் தொளிச்சேன். சின்ன குறிப்பு வச்சிருக்கு. டண்டடாய் டண்டடாய். இப்போ உங்கள்கிட்ட தா தான்னு கேட்டு கேட்டிருந்தேன்னா இப்போ நான் தொளிச்சாச்சு. இனி மீன் கறி தின்னவா? எவ்வளோ நேரமாக இருந்து கேட்டேன் தொளிச்சுதா தொளிச்சுதான்னு. ஆனால் என்ன உடஞ்சி போச்சு. நீங்கள் தொளிச்சு தந்துருப்பி எனக்கு நேரம் வந்திருக்குமா? எங்கிலும் தொளிச்சனே. இப்போ முழுசா தேங்காய் ஆயாச்சு. வெள்ளமும் குடிச்சேனே. உங்களை வெள்ளமும் கிட்டலையே தேங்காய் வெள்ளம். நீங்கள் தொளிச்சிருப்பி உங்களை தேங்காய் வெள்ளம் கிட்டி இருக்குமா? அதனால இனி இங்கே மரியாதை என்ன தேங்காய் தொளிச்சுதாருங்க. தேங்காய் தொளிச்சு தர மாட்டேனுமா? எனக்கு தெரியாதது போல இப்படி இருக்கும்.